அமைதி அமைதி.
அருவே அருவே.
My dear students, நம்ம காலேஜோட கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ற இந்த நல்ல நாள்ல உங்களுக்கெல்லாம் சந்தோஷமான சமாச்சாரம் சொல்ல போறேன்.
நீங்க ரிட்டையர் ஆக போறீங்க?
ஆமா, ரிட்டையரா? நான்சென்ஸ். நம்ம காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் எலெக்ஷன் வர பதினெட்டாம் தேதி நடத்துறதா காலேஜ் கமிட்டி டிசைட் பண்றா. சோ எலெக்ஷன் நிக்கணும்னு ஆசைப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நாளையில இருந்து நாமினேஷன் ஃபைல் பண்ண ஆரம்பிக்கலாம்.
Vote for Satyamurthy! Vote for Satyamurthy! Vote for Satyamurthy! Vote for Satyamurthy! Vote for போடுங்கம்மா ஓட்டு சத்தியமூர்த்தியை பார்த்து, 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 போடுங்கம்மா ஓட்டு போ போ. ஆ ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு சத்தியமூர்த்தி ஜெயிச்சாச்சு, ஏ ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு சத்தியமூர்த்தி ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சாச்சு ஜெயிச்சாச்சு.
பணமரத்துல வவ்வாலே சம்பத்துக்கு சவாலே,
பணமரத்துல வவ்வாலே சம்பத்துக்கு சவாலே, பணமரத்துல வவ்வாலே சம்பத்துக்கு சவாலே, பணமரத்துல வவ்வாலே சம்பத்துக்கு சவாலே.
சிட்டி பாபுவால முடியாத காரியமே இல்லடா. சிட்டி நினைச்சா இந்த சிட்டியே ஸ்தம்பிக்க வச்சிடலாம். அவ்வளவு பெரிய ஆளா அவரு? ஆமா, அதனால தான் அவர்கிட்ட வரேன்.
ஏய், உனக்கு பணம் வந்துருச்சா? வந்துருச்சுடி.
ரமேஷன் தானே, நான் பாத்துக்கிறேன் போ.
Thank you sir. வரேன் சார்.
ஆ ஆ ம்
சார், காலேஜ் எலெக்ஷன்ல நிக்கிறேன்.
நீ ஜெயிக்கணுமா இல்ல எலெக்ஷனே இல்லாம ஆக்கணுமா?
நான் ஜெயிக்கணும்.
ஜெயிச்சிருவ. வா.
Thanks sir. வரேன் சார்.
ஆ.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? கரெக்டா பண்ணிட்டு.
இவங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸாடா? பாதிக்கு மேல சிட்டியோட ஆளுங்க. இந்த சம்பத் பையன் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக வெளியில இருந்து ஆளுகளை கூட்டிட்டு வந்திருக்கான்.
அட போப்பா. இந்த மினிமா கொஞ்சம் போயல கூட.
ஏய் வாங்கடா, போய் என்னன்னு கேட்கலாம்.
அடிக்கடின்னு இறங்கிட்டா அப்புறம் பிரின்சிபல் எலெக்ஷனே கேன்சல் பண்ணிடுவாரு. இதுக்கு வேற ஏதாவது வழி யோசிக்கணும்.
வணக்கம். பெரிய அண்ணனுக்கு சர்பத் கொடு.
Take it please.
பெரிய அண்ணன் தேர்ட் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ். சின்ன அண்ணன் செகண்ட் பிஏ எக்கனாமிக்ஸ். குட்ரா.
Thank you.
அக்கா
ஏபிசி.
ஏபிசியா? நான் என்னமோ பிஎஸ்சியோன்னு நினைச்சேன். விடுறா.
டேய் பாடுறா அவன.
ஆம்பளை கபோதி நாய்ங்களுக்கெல்லாம் நீ குடு, மகளிருக்கு மட்டும் நான் கொடுக்கறேன். பிரதர்.
பிரதரா?
வீட்டுக்காரர் ஆம்பளையோன்னு நினைச்சேன்.
இந்த ஆராய்ச்சி பாத்தியாடா, அந்த பக்கம் பல்ட்டி அடிச்சிட்டான்.
வாங்கடா டேய். ஏண்டா நமக்கு எதிராக ஓட்டு போட வந்திருக்கானுங்க, அவங்களுக்கு போய் நீங்க சர்பத் கொடுக்குறீங்களா?
சர்பத்து தான் ஜென்டில்மேன். ஆனா அதுல நான் என்ன கலந்திருக்கேன் தெரியுமா? அதிகம் இல்ல, ஒரு பாட்டில், ஒரே ஒரு பாட்டில் பேதி மருந்து பர்கோலாக்ஸ். ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டு, கால விடுறேன், ஒரு ஓட்டு. அம்மா, அம்மா, எங்க ஓடுற? ஐயா, ஐயா, எங்க ஓடுற? ஒரு ஓட்டு, இரு. அம்மா, ஐயா, சாந்தி, வாடா. ஒரு ஒரு ஓட்டியா? எங்க போற? டாய்லெட் அந்த பக்கம் கிடையாது, எப்படி? Best of luck.
ம்.
Mister R. Satyamurthy, third year B S c, has been elected as the new chairman of our college.
எடுடா அந்த சூரிய மேளம், அடிடா நல்ல வாலிபத்தாளம். எழுந்து விட்டோம் இமயம் போலே, உயர்ந்து நிற்கும் சிகரம் எல்லாம் நமக்கு கீழே.
எடுடா அந்த சூரிய மேளம், அடிடா நல்ல வாலிபத்தாளம்.
எழுந்து விட்டோம் இமயம் போலே, உயர்ந்து நிற்கும் சிகரம் எல்லாம் நமக்கு கீழே. ஆணையிட்டால் விண்ணும் கூட வந்து நிற்க வேண்டும் நமது காலின் கீழே.
மேகத்தை கையில் பிழிந்து பார்க்கலாம், பாலையின் தாகம் தீர்த்து வைக்கலாம், நிலவுக்கும் மீசை வரைந்து பார்க்கலாம், சொர்க்கத்தின் ஜன்னல் திறந்து பார்க்கலாம்.
பூமியை தோளில் சுமந்து செல்லலாம், பூவுக்குள் புயலை பூட்டி வைக்கலாம், வானத்தில் பேரை எழுதி வைக்கலாம், சூரியன் தொட்டு முத்தம் கேட்கலாம்.
வாழ்க்கை இங்கே நதிகள் போலே, வாழ்வதற்கு வா வா இங்கே நீச்சல் அடிப்போம்.
எடுடா அந்த சூரிய மேளம், அடிடா நல்ல வாலிபத்தாளம். எழுந்து விட்டோம், எழுந்து விட்டோம் இமயம் போலே, இமயம் போலே சிகரம் எல்லாம் நமக்கு கீழே, நமக்கு கீழே. ஆணையிட்டால் ஆணையிட்டால் விண்ணும் கூட, விண்ணும் கூட நிற்க வேண்டும் நமது காலின் கீழே, காலின் கீழே.
கண்ணீரை இனி தள்ளி வைக்கலாம், புன்னகை பூவை அள்ளி வைக்கலாம், பறவைகள் கூட்டி விருந்து வைக்கலாம், ரக்கைகள் கேட்டு பறந்து பார்க்கலாம்.
தேவதை தேசம் சென்று வரலாம், வண்ணங்கள் தூவி குதூகலிக்கலாம், இளமை துள்ள அணிவகுக்கலாம், கவிதை சொல்லி கை குலுக்கலாம்.
இன்னும் என்ன இன்பம் உண்டு கண்டெடுத்து வா வா இங்கே அனுபவிக்கலாம்.
எட்டுடா அந்த சூரிய மேளம், அடிடா நல்ல வாலிபத்தாளம்.
எழுந்து விட்டோம் இமயம் போலே, உயர்ந்து நிற்கும் சிகரம் எல்லாம் நமக்கு கீழே, ஆணையிட்டால் விண்ணும் கூட வந்து நிற்க வேண்டும் நமது காலின் கீழே.
எழுந்து விட்டோம் இமயம் போல நமக்கு கீழே. ஆணையிட்டால் விண்ணும் கூட அந்த சூரிய மேளம், அடிடா நல்ல வாலிபத்தாளம்.
எழுந்து விட்டோம் இமயம் போலே, உயர்ந்து நிற்கும் சிகரம் எல்லாம் நமக்கு கீழே. ஆணையிட்டால் விண்ணும் கூட வந்து நிற்க வேண்டும் நமது காலின் கீழே.
ஐயோ, இவ்வளவு வண்டி நிக்குது.
இன்னைக்கு போன மாதிரி தான் போ.
இறங்குடா. இந்த நாலு கண கூட வரும்போது நினைச்சேன் இப்படி ஏதாவது ஆகும்னு.
சும்மா பிச்சைக்காரன் நாயே. சார், எதுக்காக இப்படி டிராபிக்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க?
சி எம் வராரம்பா, அதுக்காக போட்டு எல்லாரையும் சாகடிச்சிட்டு இருக்கானுங்க.
இதே வேலையா போச்சு.
சார், சிஎம் வர்றாரு வர்றாருன்னு ஒரு மணி நேரமா நிறுத்தி வச்சிருக்கீங்களா சார்? பாருங்க சார், வழியில துடிச்சிட்டு இருக்கிறா. நான் வேணா ஒரு ஓரமா போயிடுறேன் சார்.
யோ, உனக்கு எத்தனை தடவையா சொல்றது? சிஎம் இன்னைக்கு டாக்டர் பட்டம் வாங்க போறாரு. அவர் இந்த ரோட கிராஸ் பண்ற வரைக்கும் நாங்க யாரையும் அலோ பண்ண முடியாது.
கொஞ்சம் பொறுத்துக்கம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறோம் சார். உங்க கால
சார் பாவம் சார், அந்த அம்மா வழியில துடிச்சிட்டு இருக்காங்க, சீக்கிரம் அனுப்புங்க சார். சார், அந்த அம்மா வந்து சிஎம் ஒண்ணு சொல்ல மாட்டார் சார்.
யாரா நீ? எனக்கே சொல்லி தரியா? உன் வேலையை பார்த்துட்டு போடா.
என்ன சார் இது அயோக்கியத்தனமா இருக்கு? யாரோ ஒருத்தர் வராங்கிறதுக்காக ஒரு மணி நேரமா எல்லாரும் பிடிச்சி சாவடிச்சிட்டு இருக்கீங்க. ஏன் சார் இந்த அம்மா உயிரோட உங்க சிஎம் டாக்டர் பட்டம் முக்கியமா?
ஆமாய்யா, எங்களுக்கு சம்பளம் தரது அரசாங்கம் தான். இதெல்லாம் உயிரோட என்ன சாதிக்க போகுது? ஜனத்தொகையில ஒண்ணு குறையுமா?
நான் என்ன சார் தப்பு பண்ணோம்? இங்க ஒரு அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க, நீங்க சட்ட நியாயம் பேசிட்டு இருக்கீங்க. சீஃப் மினிஸ்டர் யாரு சார்? arjun ரெண்டு கோமா படிச்சிருக்கு. நாங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சவர் சார் அவரு. இதே எலெக்ஷன் நேரமா இருக்கட்டும், அந்த அம்மா காலில் விழுந்த தாய் குடும்பம் கதறி எழுந்து ஓட்டு கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஜெயிச்சு ஆட்சி பிடிச்சதுனால அந்த அம்மா செத்தாலும் பரவாயில்ல சொல்லிட்டு கார்ல ஏறி போயிட்டே இருப்பீங்க.
என்னடா பெரிய புரட்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
நீ கெட்ட கேட்டு உனக்கு டாக்டர் பட்டம் ஒரு கேடா.
போங்க போங்க. ம் ம் தலைவருக்காக ஒண்ணு விடுறேன், போடா. நீ வண்டியில ஏறு. டேய், ஒதுங்கி நில்லு, ஓரமா நில்லு.
அவனை விட்டுருங்க. Yes sir. ஜாக்கிரதை.
இதுவரை நமது பல்கலைக்கழகம் எத்தனையோ பேருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி இருக்கிறது. ஆனால் மனிதநேயம் என்ற முறையில் முதன் முதலாக டாக்டர் பட்டம் வழங்குவது நமது மாண்புமிகு முதலமைச்சர் திரு தமிழ்மகன் அவர்களுக்குத்தான்.
நீ கெட்ட கேட்டு உனக்கு டாக்டர் பட்டம் இருக்கடா.
இந்த டாக்டர் பட்டத்தினால் அவருக்கு பெருமை என்பதை விட அவரால் இந்த டாக்டர் பட்டத்துக்கே பெருமை என்பதுதான் உண்மை.
அந்த பையன் யாரு என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சு வை.
என்னடா நீ, இவன் காலேஜுக்கு வரதும் தெரியாது போறதும் தெரியாது. நேத்து ஏன்டா அவ்வளவு ஆத்திரப்பட்ட? அதுவும் சிஎம் மேல.
ஏன் கதவு மூடி இருக்கு? கதவை திறங்கய்யா. கதவை திறக்க போறீங்களா இல்லையா? கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
இல்லையா?
கோவில் அதிகாரி
மரியாதை எல்லாம் கீழே வச்சுட்டு போங்க.
வச்சிட்டு போறதுக்கு அமைச்சர் மெட்ராஸ்ல இருந்து இங்க வந்திருக்காரு. வேணும்னா உனக்கு அஞ்சோ பத்தோ வாங்கிக்க அதிகாரி. இந்தா.
சீ, உங்க கொள்ளையில என்னையுமா கூட்டு சேர்க்கிறீங்க? இப்ப நீங்க இதை வைக்கலன்னா நான் போலீஸுக்கு போக வேண்டி வரும்.
ஜெயிலுக்கு அனுப்பிச்ச ஒரே ஆள் நீங்க தான்.
சிட்டி, இவர் போலீஸ் ஸ்டேஷன் போ போறாராம்.
போலீஸ் ஸ்டேஷன் ரொம்ப தூரம், வைகுந்தம் ரொம்ப பக்கம். அங்க போ. இருக்கு இருக்கு.
அந்த பெருமாள்கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ண.
பாவம், ரொம்ப நல்ல மனுஷன், அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டானே. அழாத, உன்னால தாங்கிக்க முடியாது, மனசு தேத்திக்க.
மனசு இங்க இருக்கு. யாரு? வாங்க சார். உண்டியல்ல அறுநூறு ரூபா அறுபது பைசா தான் இருந்தது. அத போய் திருடிட்டான். ஐயா தான் கையும் களவுமா புடிச்சாரு. அந்த அவமானம் தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டான். சொல்லையா? ஆமா, என்ன வழுக்குது? அவரு தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவமானஸ்த
அங்க
நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த அதிகாரியோட குடும்பம் அதுக்கப்புறம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு. எல்லாரும் கோவில் பணத்தை திருடின குடும்பம், கோவில் பணத்தை திருடின குடும்பம்னு கேவலமா பேசினாங்க. அந்த அவமானம் தாங்க முடியாம அவங்க அந்த ஊரை விட்டே வந்துட்டாங்க. அந்த அதிகாரியோட மனைவி இன்னைக்கு வீடு வீடா பத்து பாத்திரம் தேய்ச்சி குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசாகியும் அவரோட மூத்த பொண்ணு இன்னும் கல்யாணம் ஆகாம வீட்டோடயே இருக்கு. இவ்வளவு அநியாயத்துக்கும் காரணமா இருந்த அந்த அறநிலையத்துறை அமைச்சர் வேற யாரும் இல்ல, இப்ப இருக்க சிஎம். அவரால பாதிக்கப்பட்ட அந்த அதிகாரி வேற யாரும் இல்ல, எங்க அப்பா.